ஆண்டுக்கு முன்னர் வடக்கு கிழக்கு மற்றும் தெற்கில் காணாமல் போனவர்கள் தொடர்பான முறைப்பாடுகள் தொடர்பாக விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என்று அரசாங்கம் அறிவித்திருக்கிறது அதன்படி அறிவித்திருக்கிறதுக்கும் மேற்பட்ட காணாமல் போனவர்கள் தொடர்பான முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் என நிதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் ஹர்ஷன நானேக்காரர் தெரிவித்திருக்கிறார் இதற்காக பாதிக்கப்பட்டவரின் அலுவலகம் காணாமல் போனவரின் அலுவலகம் ஆகியவற்றிற்கு புதிய வழிமுறைகள் ஏற்படுத்த கொடுக்கப்படும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார் சர்வதேச காணாமல் போனரின் நினைவு தினம் நாளை நினைவு கொள்ளப்படுகிறது காணாமல் போனரின் அலுவலகம் இன்று அலரி மாளிகையில் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார் வெளுக்கட்டமாக காணாமல் போதல் தற்செயலான சம்பவங்கள் அல்ல என்றும் அது குற்றங்கள் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார் இந்த குற்றங்கள் வாழ்வதற்கான உரிமை குடும்ப ஒற்றுமைக்கான உரிமை மற்றும் கண்ணியத்திற்கான உரிமை ஆகிய அடிப்படை உரிமைகளை வேண்டுமென்றே மீறும் செயலாகும் என்றும் அமைச்சர் தெரிவித்திருக்கிறார் ார் எனவே இவற்றை மறுப்பதோ அல்லது அவர்கள் சார்பாக செய்ய வேண்டிய பணிகளை தாமதப்படுத்துவதோ அரசின் பங்கு அல்ல என்றும் மாறாக நாட்டின் அரசு அதனை அங்கீகரித்து செயற்பட வேண்டும் என்றும் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் நல்லிணக்கம் மற்றும் நீதியை கொள்கை அறிக்கையின் மையத்தில் வைத்துள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார் அதற்கமைய இரண்டாயிரமாம் ஆண்டுக்கு முன்னர் வடக்கு கிழக்கு மற்றும் தெற்கில் பதிவான பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட காணாமல் போன தொடர்பான வழக்குகள் அது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட still, there's over 10,000 complaints which have not been investigated. without investigation, we can't take any future action. so i've tendered a cabinet paper. i thank the office of the missing persons unit, uh, dr. thadperan, and of course the chairman, mr. katulanda, for their efficient work with regard to the cabinet paper. that this cabinet paper is asking for 375 million rupees to establish 25 Three each because we have uh, estimated it will take 45 minutes to one hour for one of these inquiries in average. So, in order to do it effectively, we need 75. And the Honorable President has indicated that he will get that thing approved. And right now, uh, they are awaiting by next week.